காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது அது இது எது சீசன் த்ரீ எபிசோடு இருபத்தி நாலாவது எபிசோடு. இன்றைக்கி வந்து என்னென்னா ஒரு கிராண்ட் ஃபினால் மாதிரி ஒரு கிராண்ட் ஃபினால் டீம் வச்சு விளையாண்டாங்க. இதில் யார் யார் வந்தாங்கன்னா சரவணன், ஆனந்த் பாபு அண்டு ரேஷ்மா, இவங்க மூணு பேர் தான் விளையாட வந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து குரூப்பில் டூப் டாஸ்க்கு. இதில் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு ரேஷ்மா வந்து ஏ, அவங்க வந்து பிசி சூஸ் பண்ணாங்க. அதை மாற்றவே இல்லை அவங்க. அடுத்ததில் இவங்க தான் அந்த இது டேலண்டெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. எம்ஜிஆர் இது போட்டதுனால மூணு பேரும் கண்டே பிடிக்க முடியல. ரேஷ்மா வந்து ஏ சொன்னது அவங்க தான் ஃபைனலிஸ்ட்டாக, அவங்க தான் டூப்புங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு மட்டும் தான் தௌசண்ட் பாயிண்ட்ஸு, மித்தெல்லாம் எட்நூறு பாயிண்ட்ஸ் எட்நூறு பாயிண்ட்ஸ் இருந்தாங்க. அடுத்து ரெண்டாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா மாற்றி யோசி மாற்றி யோசியில் ஃபஸ்ட்டு போன உடனே வந்து இவங்கெல்லாம் அவுட் ஆகிட்டாங்க. ரேஷ்மா இவங்கெல்லாம் அவுட் ஆனதுனால ஆனந்த் பாபு மட்டும் ரொம்ப இதாக இருந்தார். அவர் தான் ரெண்டாவது ரவுண்டில் வின் பண்ணார், எட்நூறு பாயிண்ட்ஸ் எடுத்து. ஆனால் ரேஷ்மாவும் எட்நூறு பாயிண்ட்டு, இவர் வந்து அறநூறு பாயிண்ட்ஸ் இருந்தாங்க. அதுக்கடுத்து சிரிச்சா போச்சு. சிரிச்சா போச்சுங்கிறது சரவணன் ஃபஸ்ட்டே சிரிச்சிட்டாரு. அதனால் அதில் முந்நூறு பாயிண்ட் போய் முந்நூறு இரநூறு வந்துட்டார். அதே வந்து ரேஷ்மா வந்து பார்த்தீங்கன்னா ரேஷ்மா தான் கடைசியாக வின் பண்ணாங்க. அவங்க தான் ரொம்ப நேரம் தாக்கு பிடிச்சாங்க சிரிக்காமல். ஆனந்த் பாபுவும் கொஞ்சம் நேரத்தில் சிரிச்சிட்டாரு. அப்போ கடைசி ரவுண்டு பார்த்தீங்கன்னா சிங்கின் தரைன்னு. இதில் பாட்டு கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிக்கலைனாலும், ஏன்னா மேக்ஸிமம் இது வந்து அவங்க தான் வச்சுருக்காங்க. அவங்க ரொம்ப லீடிங். இப்போ முந்நூறு பாயிண்ட் எடுத்தாலுமே இவங்க தான் வின் பண்ணுற மாதிரி வந்தது. அப்புறம் ரேஷ்மா தான் வின் பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது அவங்க அங்கே போய் வந்து சூஸ் பண்ணது என்னென்னா ஏபிசி மூணு ஆப்ஷனில் பி சூஸ் பண்ணாங்க. பி தான் பொன்மகள் இருந்தாங்க. நாலு லட்ச ரூபாய் வின் பண்ணாங்க. நல்லா சூப்பராகவும் போச்சு. ஃபன்னல் கண்டு நல்லாவே போயிட்டுருக்குது. ஸோவும் என்ஜாய் என்ஜாய் பண்ணி பாருங்கள். நல்லாவே பா பார்க்கறதுக்கு சிரிப்பும் நல்லாவே என்ஜாய் பண்ணி போயிட்டுருக்கு. உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, bye.